Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆசீர்வாதமான நியூசிலாந்து தேசத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்க சந்ததிகளை பல தேசங்களுக்கு கொண்டு செல்வாராக. உங்க சந்ததிகள்லாம் நீங்க கால் வைக்காத தேசங்களில் உங்க சந்ததிகள் கால் எடுத்து வைப்பாங்க. எங்க அப்பாலாம் ஒரு தேசத்துக்கும் போனதில்லைங்க. எங்க அம்மாலாம் ஒரு தேசத்துக்கும் போனதில்லை. நான் இப்படி சொல்றேன்னு, எங்க மாமியார் மாமனார் கூட தேசங்களுக்கு எங்கேயும் போகிறதற்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அந்த பாக்கியத்தை தர இருப்பீங்களா? எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒருவேளை பெற்றோர்ஸ், நீங்க பெற்றோர் பேரண்ட்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்காத ஆசீர்வாதங்களை எல்லாம் உங்க சந்ததிகள் பார்க்கறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். உங்க சந்ததிகள் உங்களை அழைத்து கொண்டு போகிற அளவுக்கு பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கத்தக்கதான வழிகளை கர்த்தர் திறப்பார். ஹல்லேலூயா. Let us turn the book of Genesis chapter forty-three verse eleven. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று பதினொன்னுல இருந்து ஆண்டவர் பேச விரும்புகிறார். அதற்கு அவர்கள் தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் உச்சிதங்களா உச்சிதமான வஸ்துக்களில் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போளமும் தெரவிந்து கொட்டைகளையும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனிதனுக்கு காணிக்கை கொண்டு போய் கொடுங்கள். ஏற்கனவே அந்த மனிதன் சிமியோனை புடிச்சு வச்சிட்டாரு, பென்யமீனையும் சாரி சிமியோனை பிடிச்சி வச்சிட்டாரு. ஏற்கனவே யாக்கோபு யோசேப்பை இழந்துட்டாரு, சிமியோனை அங்க பிடிச்சி வச்சிட்டாச்சு. அடுத்து பென்யமீனை கூட்டிட்டு வாங்கன்றாங்க. அப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையிலும் யாக்கோபு சொல்ற வார்த்தை பாருங்க, இவ்வளோ காணிக்கை அந்த மனுஷனை கொண்டு போய் கொடுங்கிறாரு. இப்போ உங்களுடைய ஆசீர்வாதங்களை பிடிச்சி வச்சவனுக்கு நீங்க காணிக்கை கொடுப்பீங்களா? இல்ல பிடிச்சி வச்சவனுக்கு ஏன் பிடிச்சி வச்சாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வாக்குவாதம் பண்ணுவீங்களா? ஓகே, அந்த மனுஷன் யோசேப்புன்றது அப்பாவுக்கு தெரியாது. ஆனா சிமியோனை பிடிச்சி உட்கார வச்சுட்டாரு. போய் பென்யமீனை கூட்டிட்டு வாங்குறாரு. தகப்பன் சொல்ற, என் நரைமயிர் பாதாளத்தோட சஞ்சலத்தோட போகணுமா, நான் இருக்கிறதே ஆசைப்பட்டு இந்த பென்யமீன் இவனையும் நான் இழக்கணுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில அப்பா உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனாலும் என்ன சொல்றாரு பாருங்க, பென்யமீனே அனுப்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய ஆஃபரிங்ஸ் அத்தனை நான் வாசிச்சேனே அத்தனை விதங்களையும் கொடுத்து அனுப்புகிறார். அப்ப யாக்கோபு கொடுக்கிற மனுஷன், வாழ்த்துகிற மனுஷன், ஆசீர்வதிக்கிற மனுஷன். ஒரு காலத்துல சொந்த சகோதரன் வந்து சேஷ்ட பாத்திர புத்திர பாகத்தை கொடுங்கிற மனுஷன் தான். ஆனா இப்போ கொடுக்கிற மனுஷன், காணிக்கையாய் கொண்டு போய் கொடுங்கள் சொல்றாரு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய எண்ணங்கள் யோசனைகளை எல்லாம் கர்த்தர் மாத்துவாரு, நம்ம life ஐயே மாத்துவார். இன்னைக்கு அதான் ஆண்டவர் சொல்றாரு. நம்மளுடைய தாட்ஸை மாத்துவார், நம்மளுடைய மைண்டை மாத்துவார், நம்மளுடைய சிந்தையை மாத்துவார், பேச்சை மாத்துவார், நடக்கையை மாத்துவார், யோசனையை மாத்துவார், இருதயத்தை மாத்துவார், நம்மையே மாத்துவார், மாற்றுவார், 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 டோட்டலா மாத்திடுவாருங்க.
இப்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னே இருக்கிற நம்மளுடைய தாட் ப்ராசஸுக்கு இப்போ இருக்கிற தாட் ப்ராசஸ் பாருங்க, எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னே இருக்கிற மைண்ட் செட்டுக்கு இப்போ மைண்ட் செட்டுக்கு இருக்கு பாருங்க, எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும். Five years back, think about our wavelength, think about our present wavelength, a lot of differences we could see it. God is the one can bring the change in our thought, in our mind, in our heart, in our life, in our talk, in our attitude, in our behavior. You can see all God can bring changes in all the areas in our life. மாற்றங்களை உண்டாக்குகிற கர்த்தர் நம்மளை டோட்டலா மாத்துவார். தலைப்பு அதுதான், நம்மை டோட்டலாக மாற்றுவார். சூப்பர் ஆண்டவர்ல. எதுக்கு மாத்துறாருன்னு கேக்குறீங்களா? நம்ம எட்ட வேண்டிய ஆசீர்வாதத்தை எட்டி பிடிக்க, காண வேண்டிய ஆசீர்வாதத்தை காண, உயர வேண்டிய உயரத்துக்கு உயர, அமர வேண்டிய உயரத்துல அமர, நினைச்சு பார்க்காத இடத்துல கொண்டு போய் நிற்க. ஹல்லேலூயா. That's the only reason God is telling you, my brother and sister. Heavens are opening for you. கர்த்தர் உங்களை தொட்டுட்டே இருக்கிறார். கர்த்தர் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறார். வியாதி சுகமாயிட்டே இருக்கு. நான் பேசிட்டே இருக்கும்போது பலவீனத்தை கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுகிறார். கட்டுகளை உடைக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கொடு- கொடுக்கிறார். Take, take, take this prophetic word. இதனால் பிறந்தநாள் திருமண காண்கிறவர்களுக்கு கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை உங்கள் சிரசின் மேல் எழுதி கொண்டிருக்கிறார், காம்பவுண்டில் எழுதி கொண்டிருக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. God bless you.